ஏய், கண்ணு தெரியலடா, அங்கிட்டு நின்று கத்திக்கிட்டு கிடக்குறாப்புல.
நாராயணா ஓம் நமோ நாராயணா, ஹரி ஓம் நமோ நாராயணா,
அரோகரா, ஓம் நமோ அரோகரா, அறிவோம் நமோ அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு
நாராயண என்று எனது பாட்டன் பரந்தாமன் அவருடைய திருநாமத்தை நான் சொன்னேன்.
அரோகரா என்று எங்க குலசாமி குலக்கடவுள் நாமத்தை நான் சொன்னேன்.
நீடுழி வாழ்க யாரப்பனே.
யாரையும் முடிச்சு பிணைய முடியாது.
யார பிணையிறன்னு நான் கேட்கலங்க.
நீ யாரை பிணைன்னு தான் கேட்டேன்.
நீங்க யாரு அப்பனே அப்படின்னு கேட்டேன் ஐயா.
நான் என்ன யாருக்கு அப்பன் ஆகல?
அப்பன் ஆகலையா இல்ல ஆக முடியலையா?
ஆகல.
ஆகலையா? சரி, நீங்க யாருக்கு அப்பன் ஆவங்க?
ஆ, எப்ப அப்பா ஆவேன்னு கேளுங்க.
சரி, எப்ப அப்பன் ஆவங்க?
பிள்ளைய பத்தி அப்பா ஆவேன்.
சரி, யாருக்கு அப்பன் ஆவங்க?
யாருக்கு அப்பானே? பிள்ளைக்கு அப்பா ஆவேன்.
யாரு பிள்ளைக்கு?
என் பிள்ளைக்கு
உன்னுடைய பிள்ளைக்கு
நான் அப்பா.
என்னையா சொல்ற?
ஆமா
சரி, உங்களுடைய பிள்ளைக்கு நீங்க அப்பா அப்படின்னு சொன்னீங்களே, உங்களுக்கு பிள்ளை பிறக்குமா?
ஆமா, எனக்கு பிறக்காது, என் பொண்டாட்டிக்கு தான் பிறக்கும்.
உங்க பொண்டாட்டியை பத்தி இப்ப நான் கேட்டனா? கேட்டனா?
நீ எங்க பொண்டாட்டியை பற்றி நீ எது கேட்க போற?
இல்ல உன்ன
சரி, நானே அவளை பத்தி பேச மாட்டேன், நீ எதுக்கே தேவையில்லாம அவளை பத்தி பேசுற?
இல்லையாப்பா, உங்களை பத்தி கேட்டுக்கிட்டு இருக்கேன். உனக்கு எனக்கு தான் பேச்சு.
சும்மா தேவையில்லை.
சாப்பிட்டேன் அப்படின்னு சாப்பிட்டேன், சாப்பிடல, அதோட முடிங்க. உங்களுக்கு பிள்ளை பிறக்குமா பிறக்காதா?
எனக்கு புள்ள பிறக்காது, என் பொண்டாட்டிக்கு பிறக்கும்.
உங்க பொண்டாட்டியை பத்தி நான் கேட்கலையா? கேட்டதை மட்டும் சொல்லியா?
நீ என் பொண்டாட்டியை கேட்டாலும் சரி,
நாராயண நாராயண நாராயணா. இல்லப்பாங்க, உங்களுடைய மனைவிக்கு தான் பிறக்குது, உங்களுக்கு பிறக்கல.
என் பொண்டாட்டிக்கு தான் பிறக்கும்.
அத உங்களுக்கு பிறக்கல. சரி, உங்க மனைவிக்கு பிறந்துச்சுல, அது யாருக்கு பிறந்துச்சு?
ஆமா, எனக்கு தான் பிறந்தது.
தம்பி, தேவையில்லாத பேச்ச பேசக்கூடாது.
என்னையா நீ என்னைய குழப்புற?
உங்களுக்கு தான் முதல்ல பிறக்குமான்னு கேட்டே பிறக்காதுன்னு சொல்லிட்டேங்க. அப்ப பெத்தெடுத்தது யாரு?
என் பொண்டாட்டி.
அது யாருக்கு பிறந்துச்சு?
அது எதுக்கு எப்படி பிறந்துச்சுன்னா, அம்மி மிதித்து அருந்தது பார்த்து ரேவடியா கட்டி கல்யாணம்,
என்ன சொல்ற? அப்படி சொல்லியா?
ரேடியா கட்டி கல்யாணம் பண்ணி அப்ப இது செஞ்சு கொண்டு பிள்ளை பிறந்துச்சு.
எது செஞ்சு?
முதராத்திரி.
நாராயணன் அப்படின்னு தானங்க?
நாராயணன் இல்லை, நான் தான்.
இல்லைங்க, அப்படின்னா என்ன?
யோ, எனக்கு பிள்ளை பிறந்தா நாராயணனுக்கு பிறந்தாச்சா?
இல்லையா ஐயா?
அடிக்கடி நாராயணன் நாராயணங்கிற என் முன்னாடி சந்தேகப்பட மாட்டாங்க.
எதற்கா இங்க வரியா?
நீ பாட்டுக்கு நாராயணன் நாராயணங்கிற, நான் கட்டினா நாராயணன் கட்டினாரா?
எதற்கா ஐயா நாராயணன் என்று யார் சொன்ன அப்படின்னா, பாட்டன் பரந்தாமன் அவருடைய திருநாமத்தை வந்து ஒவ்வொரு நொடியுமே உச்சரிக்கக்கூடிய ஆள் யார் அப்படின்னா நான் ஒருவன் மாத்திரமே.
எனக்கு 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 பிறந்துச்சா உன் பாட்டு நாராயணனுக்கு பிறந்துச்சாயா?
வேற என்ன தவிர இவர் யாருமே அவர் பேரை உச்சரிக்க மாட்டாங்க ஐயா. அப்படி பெருமைப்படுத்துற என் நாராயணன் ஐயா,
ஏ, எதுக்கியா கத்துற நீ?
அவருடைய பேரை சொல்றேங்க.
இப்படி இத்தனை பேர் கத்தி யாரு எந்திரிச்சா பாரு.
அவ்வளவு ஐயா, அவங்க நல்ல நித்திரையில இருக்காங்க.
எல்லா வண்டியும் செட்டுக்கு போய் தான் கிடக்கு.
நித்திரையில இருக்க கெடுக்க கூடாதியா?
தூங்குறப்ப கிளப்புறது சிரமம்.
கண்டிப்பாக. எதுக்காக கேட்கிறேன்னு, நான் ஒரு சாமியாருங்க, தெரியாத ஒன்று நான் தாயா நாராயணா.
யார் நீங்க சாமியாரா? நீங்க தான் சாமியாரா? இப்பெல்லாம் பாருங்க, நான் தான் சாமியார், நான் தான் சாமியார்னு எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு சாமியார்னா யாருங்கிறீங்க.
யாரு?
எதுவுமே வேணாங்கிறவன் தான் சாமியாரா போனேன்.
அதே போலதாங்க நானு.
இப்போ எல்லாமே வேணுங்கிறவன் தான் சாமியாரா இருக்கிறேன். கார் என்ன, பங்களா என்ன, பொம்பளை என்ன, அது என்ன, இது என்ன, சாமியாருங்கிறது யாருங்கிற?
ஐயா, இப்ப சாமியார்னா உங்களுக்கு எத்தனை விதமான சாமியார தெரியும்?
அண்டா தூக்குற சாமியை பார்த்துருக்கேன், குண்டா தூக்குற சாமியை பார்த்துருக்கேன், சில சாமியார் தெருவோடு திருவோடு எழுந்துக்கிட்டு போகிற சாமியை பார்த்துருக்கேன், சில சாமியார் குளிக்க சொல்லி கவர்ச்சி படம் எடுக்கிற விற்க சாமியாரையும் பார்த்துருக்கேன். சாமியார்னா யார் தெரியுமா?
யாரு?
எல்லாமே வேணும் அப்படிங்கிற அந்த காலகட்டத்தில் எல்லாத்தையும் ஒதுக்கி விட்டுட்டு எதையுமே வேணாண்டான்னு போறான் பாரு, அவன் தான் சாமியார்.
அந்த வகையில
எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சு முடிச்சு விட்டு அதுக்கப்புறம் சாமியாரா போறான் இல்ல, அவன் சாமியார் கிடையாது.
அதுதான் உண்மை. ஏன்னா அதே சமயத்துல வீட்டுல கட்டின பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியாம நெத்தியில பட்டை அடிச்சு கழுத்துல கொட்டைய போட்டு போறவன் சாமியார் தான். இப்ப நீங்க சொன்னீங்க பாருங்க, அந்த வகையில எதுவுமே வேண்டாம் என்று உலகத்திற்காக வாழக்கூடிய நான் ஒரு சாமியார்.
நீங்க?
ஆமையா.
உங்க பேரு?
இப்ப என் பேரை வந்து நீங்க
இல்லை, நான் வச்சுக்க மாட்டேன், உன் பேரை நீயே வச்சுக்க.
இல்லையா? இப்ப என் பேரை வந்து நீங்க கேக்குறீங்க.
ஆமா, கேட்குறேன்.
அப்படித்தானே? இப்ப என் பேரை நீங்க கேக்குறீங்க, என் பேரை உங்ககிட்ட கொடுத்துட்டு அப்புறம் என் பேருக்கு நான் எங்க போறது?
நான் கேட்கல சாமி.
கேட்கலையா? சரி, கேட்டா நான் இன்னாரு மகன் இன்னாரு அப்படின்னு சொல்லலாம். நீங்க கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்றீங்க, அப்புறம் நான் எப்படி சொல்ல முடியும்?
அப்புறம் நான் உங்களை எப்படி கேட்கறது?
இப்ப கேட்டீங்களா இல்லையா?
நான் கேட்கல.
அப்புறம் நான் சொல்ல மாட்டேன்ல.
அப்ப நான் கேட்க மாட்டேன்ல.
ஐயா, நான் சொல்ல தெரியும் எனக்கு.
எனக்கு அப்ப சொல்லிட்டு போ.
சொல்லவா? சரி கேளுங்க.
சொல்லிட்டு போறேன், நீ எல்லாம் அப்ப சொல்லு.
அத சொல்றியா கேளியா?
அட கேட்கறேன் சொல்லியா?
நான் சொல்ல இப்ப கேட்கலையா?
அட நான் சொன்னது புரியுதா புரியல?
ஐயா, எனக்கு சொன்னது இப்ப கேட்கதா இல்லையா உங்களுக்கு?
கேட்கறது கேட்கற மாதிரி கேட்டா சொல்றது சொல்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருக்கு.
ஏன்னா எதை எதை எங்கெங்க எப்ப எப்படி எப்படி சொல்லணுமோ அதாவது அங்கங்க அப்பா அப்பா அப்படி இப்படி சொன்னா தான் அது நல்லா இருக்கு.
அதனாலதான் கேட்கறேன். யாரு
அதனால இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க கேட்கறத கேளுங்க, நான் சொல்றேன்.
சொல்றத கேட்பேன்.
அது நான் என்ன சொல்ல கேப்பையா?
நான் கேட்பேன்.
சரி, இப்ப கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாருன்னு பாடுனீங்களா?
ஆமா சார்.
சாமி யாருன்னு பாடுனீங்களா? இல்ல சாமி யாருன்னு கேட்டீங்களா? இல்ல சாமி யாருன்னு சொன்னீங்களா?
உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
ஐயா, இப்ப எப்படி பாடுறீங்கன்னு உங்ககிட்ட கேட்கிறேன் நானு.
இல்லை, நான் எப்படி தோணுச்சுன்னு கேட்குறேன்.
சாமி யாரு அப்படின்னு என்கிட்ட கேட்டது மாதிரி எனக்கு தோணுது.
இந்த குண்டா எங்கே வாங்கினேன்?
இது வந்து மகதியாள் என்று பேருங்க.
மும்மாடி பாடு.
என்ன
காரியாவட்டி சந்தையில் வாங்கின சாமி.
நாராயண நாராயண நாராயண. இங்க பாரியா, இது என்ன தெரியுமா?
என்ன?
மகதியாள் என்று பேரியா?
நீ மதுரையால வச்சுக்க, கொழுந்தியா வச்சுக்க.
நாராயண.
காரியாவட்டி சந்தையில் வாங்கின குழம்பு சட்டியை வச்சுக்கிட்டு.
ஏய், மதுனியா குழந்தையா கிடையாதுயா. என்னுடைய பாடலுக்கு மீட்டக்கூடிய இசை கருவி மீட்டணும்னா செவிக்கு இனிமையா இருக்கும்யா.
எங்கே ஒரு பாட்டு வாசி பார்ப்போம்.
என்னைய மீட்ட முடியாது நினைச்சியா? யாரியா?
இல்லை இல்லை, வேணாம் வேணாம்.
மீட்ட சொன்னீங்களா?
வேணாம் வேணாம் வேணாம்.
என்ன
இங்க கத்தாத, புள்ள அழுகுது, பாலை கொடுத்து படுக்க போடுங்க.
இங்க பாரியா, மீட்டணும்னா செவிக்கு அவ்வளவு இனிமையாக இருக்கும். என்னுடைய பாடலுக்கு மீட்டக்கூடிய இசை கருவியாகப்பட்டது இது.
அப்படிங்களா?
ஆமையா.
உங்க பேரு?
கலகப்பிரிய நாரதன் என்பார்கள் அடிகேன்.
யாரு நீங்க? உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் சாமி.
என்னை பத்தி எல்லோருக்குமே தெரியும்.
நல்லா நல்லா பாடுறீங்க, நல்லா பேசுறீங்க.
சரிங்க.
உண்மையுமே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
சரி,
ஆமா, இன்னைக்கு தான் அன்பு தம்பி அவர்களை சந்திக்கிறேன்.
வாழ்க வாழ்க. நன்றி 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 நன்றி.
ஒரு பேச்சு, ஒரு வேகம், அந்த ஒரு உத்வேகம்.
ஓஹோ,
பார்க்குறாங்க பார்க்கல, தங்களுடைய வேலை என்னமோ அந்த வேலையை திறம்பட பார்க்குறீங்க.
ஏன்னா ஓ இந்த பெருமை எல்லாமே இந்த தேனூர் மண்ணுக்கு தான்.
அந்த ஸ்பீடு வேகம் உண்மையான மகிழ்ச்சியாக இருக்கு.
காரணம் என்ன, ஆரம்பத்தில் சொன்னேன், இந்த மேடையில தான் நான் முத முத பாட்டு பாடினேன். படையப்பா மாமா தான் பாட வாய்ப்பு கொடுத்தாரு. இந்த பெருமை படையப்பா மாமா.
யாரு?
ஆமா, இந்த மண்ணு, இந்த பெருமைக்கு வந்து மண்ணுக்கும் படையப்பா மாமாவுக்கும் தான் போய் சேரணும்.
படையப்பாவா?
அதற்கு அடுத்தபடியாக என்னுடைய ஆசா
அப்போ உன்னைய கெடுத்தது அவன் தான்.
நாராயண கிடையாதுயா, என்னை வாழ வச்சவரியா, சரியா?
சும்மா கிடந்த ஆளை நாரதர் வேஷம் போடுறான்னு போட்டு இப்போ அவன் தான் கத்துனான்னு உன்னையும் கத்த விட்டுட்டு கிடக்குறேன்.
ஐயா, எதையுமே கத்த வேண்டிய இடத்துல கத்தினால் பெயரும் புகழும் வாங்கலாம். சில இடத்துல எல்லாம் வந்து பாருங்க, ஏன்னா வெட்டியான கத்து அப்படின்னா நிறைய உண்டு.
என் மாப்பிள்ளை படையப்பா, வேற யாரும் கிடையாது. சரி, நீங்கள் நாரதர் தானே, உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்னு சொல்லுங்க.
ஆமையா, என்ன பத்தி எல்லோருக்கும் தெரியும்.
நல்லா பாடுறீங்க, நல்லா பேசுறீங்க.
சரி,
அந்த பொம்பளைக்கு உனக்கு தொடர்பு இருக்காம்ல உண்மையா?
அன்னை நான் பார்க்காத பெண்ணா, பலவிதமான பெண்களை பார்த்தவன் அடியேன். நான் தான்.
சாவித்திரியோட ஒத்துக்குச்சு.
என்ன ஒத்துக்குச்சு
நான் ரெண்டு மூணு கேட்ட ஒத்துக்க மாட்டேன்ருச்சு.
ஐயா? சாவித்திரி இடத்துல வந்து போன யாருமே இல்லாத நேரத்தில் நான் போனது.
அது அவங்க ஆளு இருந்தாங்களா இல்லையா? ஐயோ, நான் போகிற நேரம் 4 பேர் இருந்துட்டாங்க, செவரு தாண்டி வர முடியலை.
என்ன சொல்ற?
சாவித்திரி தானே கிழட்டு முடியா போச்சு, எப்படி சமாளிச்சா?
ஆமா. டேய், கிழவியா, இளம் குமரியா?
குமரியா?
ஆமா ஐயா, சத்தியவான் மனைவி சாவித்திரி.
எந்த சாவித்திரியை சொல்கிற? அப்பா நான் நாட்டாச்சம்பட்டி சாவித்திரியான்னு வந்து.
அட நாராயணன், அங்க எதுக்கு நான் போக போறேன்?
சரி, அந்த அம்மா கல்யாணம் ஆச்சு, உங்களுக்கு ஆச்சா இல்லையா?
எனக்கு அடியன் பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரியா?
பிரம்மச்சாரி அப்படின்னா திருமணமாகாதவன்.
முப்புறவில முப்புறவில எத்தனை?
முப்பிறவி எல்லாமே உண்டு ஐயா, மனைவிகளும் உண்டு, பிள்ளைகளும் உண்டு.
இல்லை, முப்புறவில எத்தனை கல்யாணம்?
அது கொஞ்சம் பெண்களை திருமணம் முடிச்சேங்க.
எத்தனை?
அது ஒரு 52 பெண்களை திருமணம் முடித்தேன்.
உனக்கெல்லாம் எய்ட்ஸ் வரல,
டேய், நாங்க வந்து உரையோடு போகக்கூடிய ஆளு.
உறவாட்டு போறனால.
டேய், என்ன தமிழ் உரை
இப்போ பொம்பளை இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுக்கு போவீங்களா, ரெண்டு வீட்டுக்கா?
ஐயா, பல முறை போனாலும் ஐயா நினைத்த மாத்திரத்தில் எல்லா இடத்திற்குமே சென்று வரக்கூடியவன்.
மாத்திரை எதுவும் போட்டுக்குவேன்.
இந்த அரை மாத்திரை ஒரு மாத்திரை வாங்களே.
அந்த அரை கிலோ போகிறதுக்கு.
டேய் நாராயணன், அது கிடையாதுயா. இப்ப இந்த அரை மாத்திரை ஒரு மாத்திரை
இல்லை, இப்போ பொம்பளை மேலே ஆசை எதுவும்
ஐயா இப்பிறவிகள் கிடையாதுங்க.
இஷ்டமாவே
நாராயணா,
இல்லை. சரி விடாது, தேவையில்லாமல் இருக்கட்டும். பிள்ளை குட்டி ஏதாவது
அது கொஞ்சம் இருக்கு, இப்ப கிடையாது. முப்பிறவிகள் கொஞ்சம் இருக்கு.
எத்தனை?
அது ஒரு 60 பிள்ளை இருக்குங்க
ஆட்டுக்குட்டி புழுக்க போகிற மாதிரி புது புதுன்னு போட்டு தள்ளிட்டேன்.
ஐயா. நீங்க வந்து பிறக்கிறவங்க, நாங்க வந்து பிறக்கிறவங்க கிடையாது, தோற்றுவிக்கப்படக்கூடியவர்கள். ஒரு நேரத்துல நாரதி என்று சொல்லக்கூடிய பெண்ணாக மாறி 3.75 நாளிகை 1.5 மணி நேரத்துல தொப்புள் கொடி வழியாக 60 பிள்ளைகளை தோற்றுவிக்கப்பட்டவன்
இப்போ பொம்பளை மேலே இந்த கட்டையை வச்சு என்ன பண்ணுறீங்க?
நாராயணன். இப்ப கிடையாதுயா ஐயா. இது வந்து என் பாட்டுக்கு அடிக்கக்கூடிய கட்டங்க.
அப்படி அடிச்சுக்க சாமி, அப்போ தான் லேடிஸ் பிரச்சனை வராது.
யாருக்கும் தொல்லை கொடுக்க கூடாது, என் பாட்டுக்கு அடிச்சுக்கிட்டு.
நம்ம வாட்டுக்கு அடிச்சுக்கலாம், பொம்பளை ஆசை இல்லை.
ஆமாங்க, நான் கிடையாது ஐயா.
இதை வச்சு தானே அடிச்சுக்கிற.
என் பாட்டுக்கு அடிப்பேன்.
அப்படி அடிச்சுக்கோ சாமி, எந்த தொந்தரவும் இருக்காது.
ஆமையா, எதுக்கு தொல்லை ஐயா?
எந்த கையில் அடிப்பேன்?
இந்த கையில தாங்க அடிப்பது வழக்கம். இது அடிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது இந்த கையில
இல்லை, சோறு திங்கிற கையில் அடிக்கிறிய, சங்கட்டமாக இருக்காது.
ஐயா நாங்க சாப்பிட்றவங்களே கிடையாது. நாங்க வந்து நரை திரை பிணி மூப்பு சாக்காடு இந்த ஐந்திற்குமே அப்பாற்பட்ட ஆளு.
இப்போ வந்து ஆசை இல்லை, வேணாம் வேணாம்.
நாராயணா.
அந்த நினைப்புண்டாகலை,
எந்த ஏய் நினப்பு நினப்பு உண்டாகும் அப்படின்னு கேளியா? எனக்கு எப்பொழுதுமே ஏன்னா ஆசையே அலை போல் அப்படின்னு இருக்கேன்.
வேணாம் விடுங்க.
அதை அளந்தெல்லாம் சொல்ல முடியுமா?
இல்லை இல்லை, அதை பற்றி பேசினா நீங்கள் கடுப்புண்டாயிருங்க.
வேணாம் ஐயா. டேய்,
ஏன் இப்படி வெறுப்புண்டாயே பேசுறீங்க?
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூன்று ஆசைகள் இல்லாதவன் அடியே.
விடுங்க சாமி. ஐயோ, நம்ம பேச்சுவார்த்தை கசப்புண்டாகாம இருந்தா சரி.
அட நாராயண நாராயணா, எப்ப இந்த மண்ணு மேல நம்ம நிக்கிறோம், இந்த மண்ணு நமக்கு சொந்தமாக வேண்டும் அப்படிங்கிற ஆசை கிடையாது. பெண்ணாசை அப்படின்னா ஒரு பெண்ணை திருமணம் செய்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் அப்படிங்கிற ஆசை கிடையாது. பொன்னாசை அப்படின்னா நகைகள் ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்கி உடம்புல சூடணும், இந்த ஆசையும் கிடையாது.
சரி சரி. ஆனால் இப்போ உங்களுக்கு அந்த வேணா விட்டுருங்க, தேவை.
என்ன
இந்த பரமசிவன் குடும்பத்தை கெடுத்த நீ தானே?
யாரு? பரமனா?
பரமசிவன் குடும்பத்தை
ஆனா நாராயணா, என்னால் வாழ்ந்த குடும்பங்கள் பல உண்டு.
ஒரு பழத்தை கொடுத்து பெரிய பிரச்சனை ஒன்று பண்ணது பரமசிவன் குடும்பத்தை.
எந்த குடும்பத்தை? கிடையாதுயா. எப்படி சொல்றீங்க? ஒரு கனியை கொண்டு போய் எந்த குடும்பத்தை நான் கெடுத்து சொல்லுங்க பாப்பா.
ஒரு பழம் கொண்டு போனியல்ல, அது யார் பழம்?
ஆமா, யாரு நான் கொண்டு போகும்போது என்ன என் கையில இருந்தா என்னோட தானே?
உன் பழம் தானே?
யாய் என்னோட கையில இருந்தா என்ன தானே?
உன் பழம் தானே? அந்த பழத்தை கொண்டு யார்கிட்ட கொடுத்த?
யார்கிட்ட கொடுத்தேன் அப்படின்னா மாமா சிவன் கிட்ட கொடுத்தேன்.
சிவபெருமான் என்ன பண்ணாரு?
என்ன பண்ணாரு அப்படின்னா, அதாவது சிறிதாக ஒரு போட்டி ஏற்படுத்தணும்.
ஆ ஏ இரியா, உடனே போட்டு வச்சாரு.
என்ன போட்டி அப்படின்னா உலக கிடையாது.
ஒரு பழத்தை கொடுத்த உடனே அவர் பார்த்தாரு, மருமையன் பழத்தை நம்ம சாப்பிட்டா ஊரில் சங்கடப்படுவாங்கன்னு சொல்லி உன் பழத்தை உன் மாமியா கிட்ட தள்ளி விட்டாரு.
ஆமா, நாராயண நாராயணா. சரி, பார்வதியாகப்பட்டவள்
உன் மாமியா யாரு? பார்வதி பார்த்து மருமையன் பழத்தை நம்ம சாப்பிட்டாலும் ஊரில் ஒரு மாதிரி சங்கடப்படுவாங்க அப்படின்னு ஒரு போட்டி விட்டுச்சு. யார் இந்த உலகத்தை சுற்றி வர்றாங்களோ அவங்களுக்கு தான் இந்த பழம்.
கனி
கனியை ஜெயிச்சது யாரு?
வெற்றி பெற்றது யாரு அப்படின்னா தமிழ் கடவுள் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான்.
முருகப்பெருமானை ஜெயிச்சாரு.
ஆமா ஐயா, உலகத்து போட்டி என்ன?
எப்படி ஜெயிச்சார் முருகப்பெருமான்? இல்லை, கனியை ஜெயிச்சது யாருன்னு கேட்டேன்.
கனியில வந்து வெற்றி பெற்றது விநாயக பெருமான், ஆனா போட்டியில வெற்றி பெற்றது முருகப்பெருமான்.
ஏன் முருகன் எப்படி ஜெயிச்சாருங்கிறது.
ஐயா, போட்டி என்ன? உலகத்தை யாரு சுற்றி வர்றாங்களோ அவங்களுக்கு தான் கனி என்பதுதான் போட்டி.
சரி, முருகன் மயிலில் போனார்ல, முருகனுக்கு மொத்தம் எத்தனை மயில்?
ஆமா, முருகப்பெருமானுக்கு எத்தனை மைல் அப்படின்னா 3 மைல் உண்டு.
4 மைல்.
கிடையாது தம்பி. தம்பி நீங்க கதை தெரியாம பேசுவீங்க.
நீங்கள் கதை தெரியாம.
இல்லங்க, வேற எதை வேணாலும் நீங்க காமெடியா பேசுங்க, ஆனால் இருக்கிற ஒண்ண போய் இல்ல அப்படின்னு சொல்ல முடியுமா? நான் 3 இருங்க. இப்ப நீங்க எத்தனை மைல் சொன்னீங்க?
4.
நான் சொன்ன மைல் எத்தனை? 3. 3 மைல் முருகப்பெருமானுக்கு எப்படி வந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? முதல் மயிலாகப்பட்டவள் பார்வதியாகப்பட்டவள் முருகனுக்கு ஒரு மயில் கொடுத்தா. யாரு? தாயாகப்பட்டவள். அப்ப தாய் கொடுத்த ஒரு மயில்.
உட்காருங்க, பேசிக்குவோம்.
இரண்டாவது தெய்வேந்திரன் என்று சொல்லக்கூடியவள் முருகப்பெருமானுக்காக மயிலாக மாறினான். இரண்டாவது மயில். மூன்றாவது மயில் யாரு அப்படின்னா சூரபத்மனை இருகூறாக பிளந்து ஒரு புறத்தை சேவல் கொடியாகவும் மற்றொரு புறத்தை மயிலாக மாற்றினார். ஆக முருகனுக்கு எத்தனை மயில் அப்படின்னா 3 மயில் உண்டு.
4 மைல்.
கிடையாதுயா? இன்னும் ஒரு மயில் என்னையா? 4 மைல் என்ன?
பெரியாயக்குடியிலேருந்து பழனி எத்தனை மைல்? பெரியாயக்குடியிலேருந்து பழனி எத்தனை மைலியா?
ஐயா 4 மைல் முருகப்பெருமான்.
ஆனால் பெரியாயக்குடியிலேருந்து பழனி எத்தனை மைல்? பழனியில் இருக்கிற யாரியா? அப்போ முருகனுக்கு 4 மைல் சரியா போச்சு.
ஏங்க நான் சொல்றது வந்து முருகப்பெருமானுடைய வாகனம், நீங்க சொல்றது வந்து துளை தூரம்.
நான் ஏதோ ஒரு மயிலை சொன்னேன், அது ஒரு மயிலில் செட் ஆகிடுச்சு விடு.
அதான் சொன்னாங்க, தமிழுக்கு இல்லாத பெருமை மற்ற எந்த மொழிக்குமே கிடையாது. ஏன்னா நான் தமிழ் மொழியில மட்டும்தான் ஒரு வார்த்தைக்கு 2 அர்த்தங்கள், 3 அர்த்தங்கள், 15 அர்த்தங்கள் கூட உள்ள வார்த்தைகள் தமிழ்ல நிறைய உண்டு.
ஆமாம் சார். சரி, மற்ற மகிழ்ச்சி சாமி, உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி சரியா, இப்ப இவ்வளவு பேரும் பேசுறீங்களே, எங்க அம்மா யாருன்னு தெரியாத விவரத்தை நீ பேசிக்கிட்டு இருக்க.
ஆமாம்.
எங்க அம்மா யாருன்னு பேரை சொன்னேன்னு வைங்க, எங்க அம்மா
யாரு? யார் உங்க அம்மா?
என்ன எங்க அம்மா?
தெரியாது எனக்கு.
அட நாராயணா, சரஸ்வதியா?
யாரு?
எங்க அம்மா?
உங்க அம்மாவா?
ஆமையா,
ரொம்ப சந்தோஷம் சாமி. நிறையா பேர் உங்க அம்மா தான் இது பண்ணிட்டு.
எங்க அம்மா தான் எல்லாமே.
உங்க அம்மா.
ஆமையா,
ஆமாம் ஆமாம், புத்தக வடிவில் இருக்கிறது உங்க அம்மா தான்.
ஆமையா.
அடிக்கடி விரிச்சு விரிச்சு பார்த்துக்குவாங்க புத்தகத்தை.
ஏன்னா எல்லா மனிதர்களுக்குமே கல்வி அறிவை தரக்கூடியவள் என் தாய் சரஸ்வதி ஆகப்பட்டவள்.
ஆமாம், சரஸ்வதி புத்தகமாக இருக்கிறாள்.
எங்க அம்மா தட்டும் வாணி.
ஆ, அப்படி சொல்ல மாட்டேன் சாமி.
ஏயா
தட்டும் பாணி அப்படி தான் சொல்லணும்.
அதைய தட்டும் வாணியா?
வேணாம் வேணாம், அதை வேற மாதிரி தட்டுவாணின்னு சொன்னோம்.
என்ன நாராயணன் அப்படி கிடையாதியா. எங்க அம்மா எதை தட்டுவா? ஒவ்வொரு மனிதனுடைய நாவை தட்டக்கூடியவள் யாரு? அவள் தான் என் தாயாகப்பட்டவள். என் தந்தை பெயர் என்ன?
அது இன்னொன்று கேள்விப்பட்டேன் உண்மையா சாமி.
என்னையா?
நான் இந்த பொம்பளை தொப்புள்ள உண்டே வாய வச்சாமி உண்மையா?
யார் தொப்புள்ள? யார் தொப்புள்ள?
லீலாவதி.
ஆமா, கொண்டு போய் வச்சேன்.
எதுக்கு வச்ச?
ஐயா எதற்காக அப்படின்னா சில
எனக்கு தெரியும், நீ வேற எங்கேயாவது வைக்க போயிருப்பா, அந்த அம்மா ஒத்துக்கல, அதான் தொப்புள்ள வாய வச்சுட்டு வந்திருக்கேன்.
கிடையாது அந்த ஆசை இல்லாதவன் அடிகை. ஏன்னா பெண்களை வந்து இரு கண்களாக நினைத்து தாயாக நினைக்கக்கூடியவன் நானு. சரிங்களா? ஒரு இடத்துக்கு நான் போறேன் அப்படின்னா அந்த இடத்துல நன்மை மட்டுமே ஏற்படுமே தவிர தீமை என்பது ஏற்படாது. இன்னைக்கு இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன்னா இங்க ஒரு நன்மை ஏற்படுத்த நான் வந்திருக்கேன்.
மற்ற மகிழ்ச்சி சாமி.
சரிங்க.
அது ஏன் லீலா தொப்புள்ள உண்டே வாய வச்சு?
எதற்காக வச்சேன் அப்படின்னா சில மந்திரங்களை சொல்வதற்காக. ஏன்னா தொப்புள் கொடி வழியாக ஓம் நமோ நாராயண என்ற மந்திரத்தை சொன்ன ஐயா.
அதுக்காண்டி.
அப்படி தொப்புள் கொடியில வாய் வச்சு மந்திரத்தை சொன்ன அப்படின்னா அது எங்க போய் சேரும்? இப்ப இங்க பேசுறோம்ல, இது எங்க போய் சேரும்?
ஆமா, இதுக்கு பேர் என்ன?
இதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஒளி ஒளி வாங்கின்னு சொல்லலாம்.
ஒளி வாங்கி.
ஆமா,
இது எதில் போய் கேட்கும்?
இது கேட்க அப்படின்னா அங்க அதுல குழாயில கேட்க, இதுலயும் போய் கேட்க.
அது குழாய்க்கு பேர் என்ன?
அது அதற்கு பெயர் என்ன அப்படின்னா, அதாவது ஒளியை இங்க வந்து வாங்கும், அங்க வந்து ஒளியை கொடுக்கும்.
இதுக்கு பேர் ஒளி வாங்கி, அதுக்கு பேர் ஒளி பெருக்கி.
சரி, ஒளி பெருக்கி, அதைத்தான் சொன்னேன்.
ஆமாம்.
சரி, இப்ப அதே போல அப்ப இங்க வாங்கி கொடுக்குற அதே போல தொப்புள் கொடியில வாய் வச்சு சொன்னோம் அப்படின்னா இது வந்து தொப்புள் கொடி போலன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அங்க சொன்னா அது எங்க போய் சேரும்?
இல்லை, எங்களுக்காக தெரியும், நாங்களாக வந்து பார்த்தா நீ தொப்புல வாய வச்சியா எங்கே வாய வச்சேன்னு.
ஐயா கிடையாது. ஏன் மந்திரங்களை சொல்வதற்காக அந்த இடத்துல வாய் வச்சேன் ஐயா.
மற்ற மகிழ்ச்சி சாமி.
சரியா?
உங்களை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டேன். தந்தையின் பேர் என்ன?
சரி.
எங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. தந்தையின் பேர் நம்பிராஜன்.
உங்க அப்பா பேரு?
நம்பிராஜன்.
அட நாராயணா, நம்பி வத்த பிள்ளையா?
நாராயணன் இல்லையா, நம்பிராஜன்.
இல்லையா? நம்பி வத்த பிள்ளையா?
ஆமா,
நான் யாரோ நினைச்சா பேசிக்கிறேன். நாராயணா, எப்பேற்பட்ட ஆளு. உங்க அப்பா பேரு?
அவர் தான் சும்பிராஜன்.
அட நாராயணா, இங்க.
நன்னி.
அறிவு இருக்கிறவன் இங்க போ அங்க போன்னு சொன்னா போவானா? போக மாட்டேன். ஆனா நீ போவ.
எனக்கு அறிவு இருக்குங்கிறியா இல்லை இல்லைங்கிறியா?
இல்லையா உங்க அப்பா பேரு?
அவன் தான் நம்பிராஜன்.
இல்லையா உங்க அப்பா எங்க? உங்க அப்பாவை தெரியாத ஆளு கிடையாது. உங்க அப்பாவை நல்லா தெரியுமியா?
அவன் எங்க போனாலும் தெரியல, காவலுக்கு போ மசுரை புடுங்க போன்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான்.
இல்லையா?
இப்ப நீ என்னடா இங்கிட்டு போ அங்கிட்டு போங்கிற, அறிவு இருக்கான்னு கேட்கிற.
இங்க வருங்க. நான் அது கிடையாதுயா. உங்க அப்பா இங்க எந்த செவத்துல பார்த்தாலும் உங்க அப்பா வருதா?
எங்க அப்பன் பேரா
ஏய், உங்க அப்பா குட்டி செவரை கூட வர்றது இல்லையா?
ஒண்ணு கிடைக்கிறாடா?
ஏ நாராயண, அது கிடையாதுயா. இங்க வருங்க. இப்ப இங்க கூட பார்த்தேன், நம்பி கட்டுற கம்பி, நம்பி கட்டுற கம்பி, எப்படி ஆளு உங்க அப்பா?
ஐயோ, நீ நினைக்கிற கம்பி வேற இல்லையா? எங்க அப்பனை விட்டு கட்டணம் கட்ட விட்டாலும் புழு புழுன்னு தான் இருக்கும்.
ஐயா, அப்ப நம்பி கட்டுற கம்பி
ஐயோ, அது ராணாட்டார் முடுக்கு கம்பியா?
அப்ப அது உங்க அப்பா.
இது அது இல்லை.
சரி, இப்ப நம்பிராஜன் உங்க தந்தை அப்படின்னு சொன்னீங்களே, உங்க அம்மா பேர் என்னங்க?
ஆமா, நங்கை மோகினி.
உங்க பேர் என்னங்க?
வீரத்தேவன்.
இப்ப நான் கேட்கிறேன், உங்க பேர் என்ன?
வீரத்தேவன்.
வீரத்தேவன் சொன்னீங்களே, அப்படி வீரமான செயல் நீங்க என்னதான் செஞ்சீங்கன்னு உங்களுக்கு பேரு வீரத்தேவன் வச்சாங்க.
இத்தனை பேரை அவ்வளவு நேரம் உட்கார வச்சு படுக்க வச்சிருக்கமே, இதுவே பெரிய வீரமான செயல் தான்.
கைவிடியா கைவிடியா கைவிடியா. பாத்தியா? அதான் அதான் அதுதான் மிகப்பெரிய வேலை. ஒரு வீரன் செய்யக்கூடிய வீரனாலையுமே செய்ய முடியாத வேலையை நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வாழ்க வளர்க. சரிங்க, உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேரு?
7 பேர் சாமி.
7 பேரு. நீ எத்தனாவது ஆளு?
எனக்கு மேலே 3, கீழே 3, நடுவில் நான்.
உங்களுக்கு முன்னாடி பிறந்தவங்க எத்தனை பேரு? உங்களுக்கு முன்னாடி, உங்களுக்கு பின்னாடி, உங்களுக்கு பின்னாடியா?
முன்னாடி 3 3. ம், எனக்கு பின்னாடி இல்லை, அது எங்கள் அப்பாவுக்கு பின்னாடி, எங்கள் அம்மாவுக்கு பின்னாடி.
என்ன சொல்ற? ஜெய் இல்லையா?
யாருக்கு தான் பின்னாடி?
உனக்கு முன்னாடியா இல்ல உங்க அம்மாவுக்கு முன்னாடியா?
எங்கள் அம்மாவுக்கு முன்னாடி பிறந்தா அது வந்து எனக்கு மாமே வேணும்.
சரி, அப்புறம் அண்ணங்கிற
எனக்கு முன்னாடி பிறந்தாங்க
உனக்கு முன்னாடி என்ன? உனக்கு முன்னாடி எத்தனை பேரு?
3 பேர்.
பின்னாடி?
பின்னாடி வர வாய்ப்பு இல்லை.
இல்லையா? முன்னாடி 3 பேருன்னா அப்ப நீங்க ஒரு ஆள் 4 பேர் தானே, அப்ப மீத 3 பேரு?
3 பேர் என்கிட்ட பிறந்தாங்க. எங்கள் அப்பன் சின்ன வீடு வச்சிருந்தாரு சாமி.
அட நாராயணா, சொல்லியா சொல்லியா.
இல்லையா, என் கதையே சொல்லிடுறேன், பேசாம இரு. எங்கள் அப்பா பேர் நம்பிராஜ், எங்கள் அம்மா பேர் நங்கமோனி சாமி.
சரி.
அது எங்கள் அம்மா கல்யாணம் பண்ணி முதல் ரவுண்டு ஓட்டியிருப்பார் உள்ள இருக்க ஆம்பளை பிள்ளை, ரெண்டாவது ரவுண்டு ஆம்பளை பிள்ளை, இப்படி தொடர்ந்து 7 பிள்ளைய ஆம்பளை பிள்ளையா பிறக்குமே எங்கள் அம்மாவுக்கு எரிச்சலாயிருச்சு.
ஆ ஆ ஏய், என்ன சொல்ற?
எங்கள் அம்மாவுக்கு பொம்பளை பிள்ளை மேலே ஒரு நோக்கம்.
ரொம்ப ஆசை.
7க்கு மேலே எங்கள் அப்பனுக்கு செயல்பாடு வேறு இல்லை.
ஆ
செயல்பாடு தான் இல்லையே, மூடிட்டு சும்மா இருக்க வேண்டிய ஆணு தேவையில்லாமல் ஒரு சின்ன வீடு வேற வச்சு அந்த பொம்பளைக்கு சுத்தமாக பிள்ளையே இல்லை.
ம் ஆ
எங்கள் சின்னாயி பார்த்துச்சு, அவளுக்கு மட்டும் 7 பிள்ளை இருக்குது, நம்மளுக்கு பிள்ளையே இல்லைன்னு சொல்லி எவனா ஒருத்தனை கொல்லணும்னே முடிவு பண்ணி, எங்கள் சின்னாயி என்னைய கொல்லணும்னே முடிவு பண்ணி இந்த பொம்பளை தலைவலி வந்த மாதிரி நடித்து புளிப்பால் கொண்டு வந்து கொடுத்தா தான் தலைவலி தீரணும்னு என்னைய புலி வேட்டைக்கு அனுப்பிட்டாங்க.
ஆ ஆ சரி. பாரியா, இங்க வரியா? ஆ,
இது என்ன கதைடா அது?
இது ஐயப்பனுடைய கதை.
என் கதை மாதிரி அவர் கதை இருக்குமா? இதோ நானும் கதை விடுறேன், நீயும் கேட்டுக்கிட்டு இருக்க பாரு ஐயப்பன் கதையை சொல்லிக்கிட்டு.
சரி சொல்லுங்க. இரியா, நீ சொன்ன கதை இருங்க, நீங்க சொன்ன ஆட்கள் வேணா தவறா இருக்கலாம், ஆனா நீங்க சொன்ன கதை உண்மை. அது உங்களுக்கு பொருந்ததோ இல்லையோ, கையப்பன் என்று சொல்லக்கூடிய ஐயப்பனுக்கு பொருந்தும்.
ஆமா சார்.
சரி.